ரெடி <laughs> ம <laughs> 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 <laughs>

<Noise/> ராயார் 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 <Noise/> ராயார் ராயார் <Noise/> அக்கே ஏன்ோ எப்பவுமே டாவல் தalle அதுக்கு சலபானதே வந்து நான் சலபானேستم உண்டாயிர கண்ணம்மா நோ தானா கிராபரதப்பா டாவல்ல எல்லாரும் அடைந்து நம்ம இல்ல இல்ல ராஜின் கேம் இல்ல அதுக்கு ராஜியோ நீரா பக்கே ரெண்டு இந்த கேம் என்னன்னு சொல்லுங்க ஆ அதுக்கு அவுட் மல்ல எல்லாரும் அண்ணன் வந்து हमारा नाम है राकेश और हम आपको बता रहे हैं कि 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 हम आपको बता रहे नमस्कारम जीसकने नाम என்னடா பண்ணலாம். டிபார்ட்மென்ட் வார்டு பார் டிரவெல் இன் டோட்டல் வைரஸ்கள் காட்டுங்கள் நெட்வொர்க்கும் <laughs> மேற்பட்டாங்க <laughs> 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 யராம்ய <may> ஜிப

આઈબો સાનાને બોલવાનું નહોતું આલા મોર એટ લેકુંડા ઓ આ હા આ પોનેલ એ બોલાને મુકો મટાડે આઈબો મુકો આ દા એ મન નંદારો આ એ બા આઈબો સને બોલાને મુકો હા બકિનન સ્વામી અંતર લેકુંડા આઈબો સકર્મક આઈબો સકર્મક આઈબો બોલાને મુકો આના ના

જય શ્રીરાય શ્રી જય શ્રી જય શ્રીરાયપ્લા નકરી બોસ નહોતું લેવા લે જરા